அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நாள், அதிசேர்க்கை கொண்ட ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாதத்தின் எட்டாம் தேதி. இன்னைக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குதுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை நாம் கால பைரவாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா இந்த நாளில் தான் காலபைரவர் வந்து அவதரித்தாரு அப்படின்னு சொல்லலாம். நம்ம மற்ற தேய்பிறை அஷ்டமி நாட்களில் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யாவிட்டாலும் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த கால பைரவ அஷ்டமி அன்னைக்கு ராகு கால நேரமான காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்திலோ அல்லது மாலை ஐந்து மணிக்கு மேலே கோவில் நடை சாத்துவதற்குள்ள ஏதாவது ஒரு நேரத்தில் நம்ம இன்னைக்கு காலபைரவர் தரிசனம் செய்யறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து தரும். யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையே ஒரு சூன்யமாக இருக்குது, இதில் எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வேணும், வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எதில் எடுத்தாலும் தோல்வி, எதில் எடுத்தாலும் நஷ்டம், இப்படியே போயிட்டுருக்குது, எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நான் இந்த காலபைரவர் வழிபாடு வந்து சொல்லுவேன். ஏன்னா காலத்தால் ஏற்படக்கூடிய கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் போக்கக்கூடியவர்னு பார்க்கும்போது காலபைரவர் வந்துட்டு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நேற்று மட்டுமே ஒரு அஞ்சு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அஞ்சையும் செய்யணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிக்க சொல்லியிருந்தேன். அதையாவது நீங்கள் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு மேக்ஸிமம் பலன் வந்து கிடச்சிரும். இல்லைனாலும் டைம் கிடைக்கும்போது மற்றதெல்லாம் பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வாய்ப்பு அமையுதோ வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. எல்லாமே கம்பல்சரி கிடையாது. ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா கூட நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க, பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சேர்த்தே வந்துட்டு அந்த வீடியோக்களில் வந்து சொல்லியிருப்பேன். அதனால் ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செய்கிற மாதிரி தான் இருக்கும், பார்த்து செய்யுங்க. இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளை நீக்குவதற்கும், ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை சச்சரவாகவே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம் அப்படிங்கும்போது அதில் தடைகள் வந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய முன்னேற்றத்தை தடை செய்கிற மாதிரியே ஏதாவது ஒன்று வந்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி காரியத்தடை, பணவரவில் இருக்கக்கூடிய தடை இதெல்லாம் நீங்கி வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னா நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம்.
ஏன்னா இன்றைக்கி வெறும் காலபைரவாஷ்டமி மட்டும் கிடையாதுங்க. இன்றைக்கி எயிட் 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 எயிட்டு நாலு எட்டுனுடைய சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தின் எட்டாம் தேதி சனிக்கிழமைங்கிறது சனி பகவானுக்கு உரிய நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்து இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் எட்டு. அடுத்து அஷ்டமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய எட்டாவது திதி. இப்போ இங்கே அற்புதமாக வந்து நமக்கு எட்டுங்கிற எண் வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த எட்டுங்கிற எண் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிரடியான பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்படி இத்தனை சிறப்புகளும் சேர்ந்திருக்கக்கூடிய, அதாவது தெய்வ சக்தி, லா ஆஃப் அட்ராக்ஷன் எல்லாமே இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு அது அதிகப்படியான பலன்களை வந்து தரும். சரி, இப்போ நம்ம எப்படி செய்யலாம் இதை அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் சுத்தமான தண்ணீர் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. பைப்பில் வர தண்ணீரை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற கிளாஸ் டம்ளரோ இல்லை பிளாஸ்டிக் டம்ளரோ சில்வரோ எதையாவது ஒன்று நீங்கள் எடுத்து இதே மாதிரி தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தனம் வந்து தேவைப்படுது. இந்த சந்தனம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் துரத்தி அடிக்கக்கூடியது, தெய்வ சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து நீங்கள் பொடி சந்தனமாக வச்சுருந்தாலும் சரி, இல்லை இந்த ரவுண்ட் ஷேப்பில் வில்லை சந்தனம் இருக்கும் இல்லையா, அது வச்சுருந்தீங்கனாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்து இந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை பொடி வந்து தேவைப்படுது. இந்த பட்டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னுடைய நறுமணத்திற்கே மகாலட்சுமி தாயார் வந்து வசியமாவாங்க, நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பவுடராகவே நிறைய கடைகளில் கிடைக்குது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் பார்த்திங்கன்னா பவுடராகவே கிடைக்குது. ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒன்று சின்ன பேக்கெட்டாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா கூட இது மாதிரி பரிகாரங்கள் செய்வதற்கு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் உங்ககிட்ட அந்த மாதிரி பவுடராக இல்லைங்கும்போது நீங்களே ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை வந்துட்டு நீங்கள் ஒரு கல்லில் போட்டு கொட்டியோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டோ பவுடர் மாதிரி வந்துட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய ஹால், பெட்ரூம், பால்கனி எங்கே வேணால் இருக்கலாம். எங்கே மனசு ரிலாக்ஸாக இருக்குதோ அங்கே வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. நல்லா வந்து ரிலாக்ஸாக இருங்க. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் இந்த ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் அதை போட்டு குழப்பிக்காமல் மனசை வந்து நல்லா ஒரு தெளிஞ்ச நீரோடை மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு நம்மளுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த பட்டை பொடி இருக்குது இல்லையா, பவுட்ரு பண்ணி வச்சோம்ல, அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. முக்கியமாக அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வந்துட்டு நீங்கள் இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ உங்கள் முன்னாடி வந்து அந்த டம்ளர்லேயோ இல்லை ஸ்ப்ரே பாட்டில்லையோ நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்க. அந்த தண்ணிக்குள்ளே வந்து சந்தன பொடி வந்து போட்டிருக்கீங்க. இதை உங்களுடைய முன்னாடியே வந்து வச்சுக்கோங்க.
அதன் பிறகு உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், அதாவது குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குரு விரலால் நம்ம இந்த பட்டை பொடியிலேயே இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரையணும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எட்டையே கொஞ்சம் படுக்க வச்ச மாதிரி போட்டிங்கன்னா எப்படி இருக்கும், அதுதான், அதாவது ஹரிசாண்டலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். வாழ்நாள் முழுக்க பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வீட்டில் எப்போதுமே பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரையணும். பொறுமையாக வரைங்க. எட்டு முறை வந்து வரைங்க. மெதுவாக நீங்கள் வரைஞ்சதுக்கு மேலேயே எட்டு முறை வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைங்க. ஒவ்வொரு முறை வரையும் போதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்ந்த மாதிரியும், உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், எல்லா கடனையும் அடிச்சுட்டு மீதி சேவிங்ஸாகவும் நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி கற்பனை பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வசதி படல அப்படிங்கும்போது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, என் வீட்டு பீரோவில் நிறைய பணம் இருக்கிறது, எனது பேங்க் பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய பணம் இருக்கிறது, என்னுடைய பர்ஸில் நிறைய பணம் இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எது சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்சம் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இப்படி எட்டு முறை இதை வரையும் போதும் சொல்லிட்டு, இப்போ இந்த பவுடர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் அந்த முன்னாடி நம்ம டம்ளரில் தண்ணீரும் சந்தனமும் கலந்து வச்சோம் பாருங்க, அதுக்குள்ளே வந்துட்டு போட்டுருங்க. இப்போ இதே போலவே உங்களுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இந்த தண்ணீர்லேயும் வந்து எட்டு முறை இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இதே மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்க. இது எல்லாமே சேர்த்து செய்யறதுக்கு மொத்தமாகவே நம்மளுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். இப்போ எல்லாம் செஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கிறவங்க உங்களுடைய நிலைவாசலில் ஸ்டார்ட் பண்ணி உங்கள் வீட்டினுடைய எல்லா ரூம்லேயுமே போயிட்டு நீங்கள் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒரு ரூம் கூட விடாதீங்க, பாத்ரூம் கூட விடாதீங்க. Kitchen, hall, dining hall, bedroom எல்லா பக்கமும் வந்துட்டு நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. குறிப்பாக அந்த கார்னர் பகுதிகள்லையும் அந்த வீட்டினுடைய நாலு செவுரு இருக்கும் பாருங்கள், ஒவ்வொரு ரூமுக்கும் நாலு செவுரு இருக்கும் இல்லையா, அந்த செவுற்று மேலே எல்லாமே இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. டம்ளரில் வச்சுருக்கிறவங்க ஒரு துளசி இலை கொண்டோ இல்லை ஒரு ஸ்பூனை கொண்டோ நீங்கள் வந்துட்டு இப்படி எடுத்து தெளிச்சு விடலாம். இல்லைன்னா உங்களுடைய கைகளால் கூட இப்படி தொட்டு தொட்டு நீங்கள் எல்லா பக்கமும் வந்து தெளிச்சு விடலாம். நிலைவாசலில் ஸ்டார்ட் பண்ணுங்க, வீட்டுக்குள்ளே முடிங்க. ஏன்னா வெளியிலேருந்து தான் நமக்கு பண வரவு வரணும். அதனால வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் உள்ளே வந்து நீங்கள் முடிக்கணும். இப்போ எல்லா பக்கமும் தெளித்தது போக மீதி உங்ககிட்ட தண்ணி இருக்குது அப்படிங்கும்போது இந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் மேலே வந்து தெளிச்சுக்கலாம். இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதிலெல்லாம் விருப்பம் இல்லைங்கும் போது வீட்டில் ஏதாவது செடி வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த செடிக்கடியில் கூட நீங்கள் வந்து இதையை ஊற்றி விட்டுறலாம். இன்னும் பர்டிகுலராக சொல்லணுன்னா பீரோவில் உங்களுடைய லாக்கர் சைடு இங்கே லைட்டாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அங்கே இருக்கிற நகை துணிகள்லாம் நனையிற மாதிரி வேண்டாம், லைட்டாக வந்துட்டு நீங்கள் பண்ணி விடுங்க. அற்புதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இந்த சிம்பிளான ரெமடியை எல்லாருமே இன்றைய நாளில், அதுவும் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார செஞ்சு பலனடைங்க. நல்ல ஒரு அதிரடி மாற்றம் பணவரவில் உண்டாகிறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.